வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிகவும் க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் தினந்தோறும் சூரிய உதயமானது எத்தனை மணிக்கு சூரிய பகவான் அவர்கள் உதிக்கின்றாரோ அந்த நேரத்தை வைத்துத்தான் தினந்தோறுமே இருக்கக்கூடிய திதி, நட்சத்திரம் மற்றும் ராகுகாலம், யமகண்டம், குளிகை, யோகம், ஓரைகள் மற்றும் உள்ள அனைத்து விஷயங்களுமே தினந்தோறும் மாறும் என்று கிருதயுகத்திற்கு முன்னாலேயே ரிஷிகள் எழுதி வைத்து விட்டார்கள். அவர்கள் எழுதி வைத்த பிரகாரம்தான் தங்களுக்கு நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய பஞ்சாங்க பதிவானது குரோதி வருஷம் சித்திரை மாதம் பத்தாம் நாள் இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிகவும் க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி சித்திரை மாதம் பத்தாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் இருபத்தி மூணு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஒரு நிமிடம் முப்பது வினாடிக்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதோ. மாசமானது சைத்திர மாசே சித்திர மாதம்.
மேஷமாசை பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி ஐம்பத்தி ஒம்பது நாழிகை இருபத்தெட்டு வினாடி. பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு கிருஷ்ணபக்ஷ தேபிரை சைத்திர பகுள பிரதம்யாம் பிரதமை திதியானது ஆரம்பமாகிறது. இன்றைய சிரார்த்த திதியானது பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரியவம்சாவளிகள் சூராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது குரோதி வருஷம் சைத்திர மாதம் சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமாசியாம் பௌர்ணமி திதி. அதாவது நாம் அனைவருமே நமது குடும்பத்தில் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சித்திரை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பௌர்ணமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்று தான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய திதியில்தான் நாம் வருஷா வருஷம் பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கர்மாக்களை செய்ய வேண்டும். அப்படி செய்தோமேயானால் பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவளிகளுக்கும் பல கோடி மடங்கு சுபபலன்கள் கிடைக்கும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கர்மாக்களை அல்லது அவர்கள் இறந்த ந தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திர தினத்தன்றோ அவர்களுக்கு வருஷா வருஷம் நாம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை செய்தோமேயானாலும் அல்லது இறந்தவர்களுக்கு பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை செய்யாமல் இருந்தாலும் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோர்களுடைய தோஷமானதும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண் நிச்சயம் வரும். அதில் சந்தேகமே இல்லை. இன்றைய வாசனம் பௌம வாசனம், கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் சித்ரா நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் நாற்பத்தி இரண்டு நாழிகை இருபத்தி நான்கு வினாடி, இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முப்பது வினாடி வரை. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரம். அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் பிரபஞ்சம் முழுவதுமே சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த மனிதர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனும் அவரவர்கள் ஜனனம் எடுத்த பிறந்த நேரத்தில் எந்த நட்சத்திரம் இருக்கிறதோ அந்த நட்சத்திரம்தான் அவர்களுடைய ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே வருஷா வருஷம் நாம் பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு கோடி மடங்கு சுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மளை வந்து சேரும். இதுவும் நிச்சயம். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ரௌசிய மனு பௌர்ணமி விரதம், சித்ரா பௌர்ணமி, சித்திரகுப்த பூஜை, தேவேந்திர பூஜை, மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தி பக்தர்களுக்கு காட்சி தருதல், வாஸ்து நாள். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் மூன்று மணி ஒரு நிமிடம் முப்பது வினாடி முதல் மாலை நான்கு மணி முப்பத்தோரு நிமிடம் முப்பது வினாடி வரை. யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் முதல் முப்பது நிமிடம் முதல் யமகண்டமானது காலை ஒன்பது மணி ஒரு நிமிடம் முப்பது வினாடி முதல் பத்து மணி முப்பத்தோரு நிமிடம் முப்பது வினாடி வரை. குளிகை காலமானது பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஒரு மணி முப்பத்தோரு நிமிடம் முப்பது வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை எட்டு மணி ஒரு நிமிடம் முப்பது வினாடி முதல் ஒன்பது மணி ஒரு நிமிடம் முப்பது வினாடி வரை சுக்கிரன் ஓரை. காலை பத்து மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முப்பது வினாடி முதல் பதினோரு மணி ஒரு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திரன் ஓரை. பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடம் முதல் முப்பது வினாடி முதல் ஒரு மணி ஒரு நிமிடம் முப்பது வினாடி வரை குரு ஓரை. இன்றைய சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். பூர்வ புருஷ்டபலா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் முதல் காலை பத்து மணி முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம்.
பூர்வ புரோட்டதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி முப்பது வினாடி முதல் மாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். பூர்வ புரோட்டதா நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி முப்பத்தைந்து நிமிடம் முப்பது வினாடி முதல் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். உத்தர புரோட்டதா நட்சத்திரம் உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முப்பது வினாடி முதல் பின்னிரவு புதன்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி இருபத்தி ஆறு நிமிடம் முப்பது வினாடி வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.